நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றெறிய உனை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் முனையறுக்க காத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ சவுக்கு சங்கர் வந்து அவருடைய வினையை வந்து பார்த்தீங்கன்னா அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க சவுக்கு சங்கர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதாவது சவுக்கு சங்கர் என்ன பேசினார் அப்படின்னா, பெண் காவலர்கள் அவ்வளோ இழிவாக, அவ்வளோ கேவலமாக, அவ்வளோ கொச்சையாக வந்து பேசினார். பெண் காவலர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்காக ஆண் காவலரோட வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அளவுக்கு கொச்சைப்படுத்தி கேவலமாக பேசினாரு. இப்போ அதுக்கு அப்படியே அந்த வினை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அருந்திருக்கு. அதாவது பெண் காவலர்கள் தான் சவுக்கு சங்கர் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி கோர்ட்டுக்கு வந்து கூட்டு போகிறாங்க. அப்படியே வந்து சவுக்கு சங்கர் பாருங்க, அப்படியே கூனி குறுகி அப்படியே வந்து நீ தான் மன்னர் பரம்பரையாச்சே புரோக்கர் சங்கர், அப்படியே நீ வந்து உட்காந்து சிரிப்பு, இப்போ சிரிக்க வேண்டியதானே, இப்போ எப்படி உட்காந்துருக்க, அப்படியே கூனி குறுகி போய் எந்த பெண் காவலர் நீ வந்து இழிவாக பேசுனியோ அந்த பெண் காவலர்கள் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, உன் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க, உன்னால் வந்து எதுவுமே பேச முடியல, உட்காந்துக்கிட்டு கூனி குறுகி போய் உட்காந்துருக்க. இதுதான் அதாவது திருப்பி வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ யாரை கேவலமாக பேசுனியோ அவங்களே வந்து உன்னைய இந்த மாதிரி செய்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம். சவுக்கு சங்கருக்கு இதெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சின்ன காணாமல் போனால் எப்படி சிரிச்ச சவுக்கு சங்கர், சீமானால சின்னமே வந்து காப்பாற்ற முடியல, இவரெல்லாம் எங்கள் மக்களை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லி உருட்டினா, சீமானை மயங்கி விழுந்தப்ப இவர் நடிக்கிறாரா இல்லை உண்மையாலுமே மயங்கி விழுந்தாரா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானோட அந்த மயங்கி விழுந்தப்ப அந்த ஏளனமாக வந்து எகத்தாளமாக வந்து பேசினேன். நாம் தமிழர் கட்சியெல்லாம் அவ்வளோதான், அந்த 8%க்கு மேலே வந்து வாங்காது, அதெல்லாம் வாங்க பாருங்க, அதெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது, அதெல்லாம் வந்து ஒரு பேஜ் வருவாங்க, அடுத்த பேஜில் வந்து போயிடுவாங்க. அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியா ஒரு பேஜ் வருவாங்களோ அடுத்த பேஜ் வந்து போயிடுவாங்க. சீமானா நல்ல தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்க பெண்களையெல்லாம் நீ வந்து எள்ளி நகையான இந்த மாதிரி ஆமக்காதி கதையை சொல்லி தான் அந்த பெண்களையெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ நீ பேசின. ஆனால் இன்னைக்கு வந்து பாரு சவுக்கு சங்கர், அப்படியே நீ வந்து கூனி குறுகி போய் அப்படியே நாங்கள்லாம் வந்து தெம்பான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுற, கூனி குறுகி போய் அப்படியே அப்படியே உட்காந்துருக்க. பெண் காவலர்களை இழிவாக பேசினேன். அதான் இதெல்லாம் வந்து வினை தான், வினை விதைச்ச வினையை நல்லா அறுக்கிற உன்னை வந்து விடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உனக்கு குண்டாசு அதுக்கு மேலே என்ன நடக்குதோ பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.